காலையில் ஆரம்பிச்சு சாயங்காலம் வரைக்கும் AC room, AC bus, AC பள்ளிக்கூடம், கோச்சிங் கிளாஸ், அம்மா அப்பா ஆயா எல்லாரும் சொல்லிக் கொடுக்குற குழந்தை 100 மார்க் எடுத்து பாத்தீங்களா? அதை விட இந்த அரசு பள்ளியில் படிக்கிற குழந்தை வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு நடந்துக்கிட்டு 30-40 மார்க் எடுக்கிறது 100 மார்க்கை விட சிறந்தது. இதுதான் கல்வி. 10 லட்ச ரூபாயில வாட்ச் கட்டுறோம் என்ன, அதே மாதிரி வாட்ச் 30 ரூபாயில வாட்ச் இருக்குது, இது இருக்கு இல்லையா? இப்போ 10 லட்ச ரூபாய் வாட்ச் வேற டைம் காட்டுது, 30 ரூபாய் டைம் வாட்ச் வேற டைம் காட்டுமா? நான் 30 ரூபாய் டைம் என்ன வாட்ச் என்ன டைம் காட்டுதோ அந்த டைமே நான் 10 லட்ச ரூபாய் வாட்ச் காட்ட மாட்டேன். என் வசதிக்கு ஏற்ற மாதிரி நான் மணி இன்னும் கூடுதலாக காட்டுவேன்னா வாட்ச் ரிப்பேர் அர்த்தம் இல்லையா? அப்போ வாட்ச் நேரம் காட்டுறது உள்ள ஒண்ணுதான், வாட்ச் பிரேமுக்கு தான் விலையே தவிர உள்ள இருக்கிற வாட்ச் டைமுக்கு விலை கிடையாது. வாட்சோட டைம் 10 லட்சத்துக்கு ஒண்ணுதான், 30 ரூபா வாட்சுக்கு ஒண்ணுதான். அதுபோல் கல்வியின் தரம், அரசு பள்ளியில படிச்சா கல்வியின் உள்ளடக்கம் ஒண்ணுதான், தனியார் பள்ளியில படிச்சாலும் ஒண்ணுதான். அது ஸ்ட்ரக்சர் தான் மாறுபடுதே தவிர.
இப்பொழுது சிறப்பு பேச்சாளர் மதிவாணன் சார் அவர்கள் பேசுவார்.
எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாருக்கும் வணக்கம். இந்த குழந்தைகள் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க செஞ்சதை பார்த்து எனக்கு ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு. இவங்க வந்து ஸ்கவுட்டு, அப்புறம் இவங்க இருக்கிற அமைப்பு, இந்த மாதிரிலாம் ஜேஆர்சி அதெல்லாம் தாண்டி எனக்கு பார்க்கும்போது ஏதோ மிலிட்ரி நடக்கிற பேரட் மாதிரியும், மிலிட்ரியில் வந்து எப்படி அந்த டைமிங், இந்த தம்பி சொல்லி பிடிச்சவன் சொல்லி முடிக்கிற டைமிங்குள்ளே அந்த தம்பி வந்து டக்குன்னு நிற்கிறதும் அந்த பசங்க பேசுகிறதும் வந்து அவ்வளோ சிறப்பாக இந்த இதை வடிவமைச்சிருக்கிற இந்த மாணவர்களுக்கும் அந்த மாஸ்டருக்கும் தலைமை ஆசிரியருக்கும் முதல்ல என்னுடைய நன்றியை வணக்கம் தெரிவிக்கிறேன். ரொம்ப நேர்த்தியாக, ரொம்ப அழகாக, பிரமாதமாக குழந்தைகள் பண்ணாங்க. ரொம்ப அழகாக நேர்த்தியாக செஞ்சாங்க. ஒரு ஒரு இது வந்து மாணவர்களோட பள்ளிக்கூடத்தோட ஒப்பிட முடியாது. இது ஒப்பிடணும்னா மிலிட்ரி ட்ரைனிங்கில் எப்படி வந்து பார்ப்பாங்களோ அந்த மாதிரி ஒரு கம்பீரமாக இருந்தது இந்த நிகழ்ச்சியை வந்து இந்த இன்றைய குடியரசு தினத்தில் இன்னைக்கு இதில் வந்து பார்த்ததும் கலந்துக்கிட்டது எனக்கு ரொம்ப பெருமையும் மகிழ்ச்சியும். அரசு பள்ளி அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானது. எனக்கு வந்து ஒரு நம்ம விஜயகுமார் அவர்கள் வந்து நேற்று பேசிக்கிட்டு இருக்கும்போது என்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி இந்த பள்ளிக்கூடம் இருக்குன்னு சொல்லி. எனக்கு பிரமிப்பாக இருந்தது. இந்த பள்ளிக்கூடம் வந்து இவ்வளோ சிறப்பாக நடக்குது அப்படிங்கிறத விடவும் இந்த பள்ளிக்கூடத்தை வந்து தரம் உயர்த்தி தன்னால் முடிஞ்சதை எல்லாம் பண்ணணும்னு சொல்லி இந்த ஊரில் இருக்கிற தனியார் பெரிய பெரிய மனிதர்கள், பழைய மாணவர்கள்லாம் வந்து அதுக்கு நன்கொடை கொடுத்து இந்த பள்ளிக்கூடத்தை நம்ம பள்ளிக்கூடம் மாதிரி கொண்டு போகணும்னு நினைக்கிறது இன்றைய சூழலில் ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா அரசு பள்ளிகளை பாதுகாப்பதுங்கிறது, அரசு பள்ளியை பாதுகாத்தால்தான் இங்கே இருக்கிற எளிய குழந்தைகளின் கல்வியை பாதுகாக்க முடியும். ஏன்னா நாங்கள்லாம் படித்து வந்திருக்கிறோம், தலைமை ஆசிரியர் படித்து வந்திருக்கிறாங்க, ஆசிரியர்கள்லாம் வந்திருக்கிறாங்கன்னா இந்த சமூகத்தில் கல்வியே இல்லாத சமூகத்தில் இந்த மாதிரி அரசு பள்ளிகள் மூலமாக தான் இவ்வளோ பேர் படிச்சு இந்த நிலைக்கு வந்திருக்கிறாங்கன்னும் போது அரசு பள்ளி தான் எல்லாவற்றுக்குமான விதை, கல்விக்கான விதை. இந்த கல்வியின் தரத்துல தனியார் பள்ளி தான் சிறப்பாக கொடுக்கும், அரசு பள்ளி கம்மியாக கொடுக்குற மாதிரி ஒரு பொய்யான கருத்து வெளியே இருக்குது. அது வந்து பொய் தான். இன்னும் சரியா சொல்லணும்னா மாணவர்கள்ல கூட தனியார் பள்ளி மாணவர்கள் ரொம்ப சிறப்பா படிப்பாங்க, அரசு பள்ளி மாணவர்கள் கொஞ்சம் குறைவா படிப்பாங்கிற ஒரு கருத்தை நம்மகிட்டே மறைமுகமா வச்சிருக்கிறாங்க. அது உண்மை இல்லை. இன்னும் சரியா சொல்ல, நான் சென்னையிலிருந்து வரேன். சென்னையில ரொம்ப அதிக விலை கொடுத்து படிக்கிற பள்ளிக்கூடத்துல இருக்கிற குழந்தைகள் இருக்கிறாங்க. அந்த குழந்தைகளோட வேலை என்ன நினைக்கிறீங்க? முழு நேரம் படிக்கிறது மட்டும்தான். வீட்டுல ஏசி ரூம்ல உட்காந்துருக்கும், ரீடிங் ரூம்னு தனியா இருக்கும், யாரும் டிஸ்டர்ப் பண்ண, யாரும் தொல்லை பண்ண மாட்டாங்க. அந்த ரீடிங் ரூம்ல உட்காந்து தனியா அதை படிச்சுக்கிட்டே இருக்கும். அப்புறம் கோச்சிங் கிளாஸ் போகும். வீட்டுல இருந்து வெளியே போனா, வெளியில இருந்து வீட்டுக்கு வந்தா, ஸ்கூலுக்கு போனா, திருப்பி வீட்டுக்கு வந்தா, எங்க சுத்தினாலும் அம்மா அப்பா ஆயா தாத்தா, அதுக்கு முன்னால தாத்தா எல்லாரும் படிச்சவங்க, எல்லாரும் சொல்லிக் கொடுப்பாங்க, டியூஷன் சொல்லிக் கொடுப்பாங்கன்னு ஒரு குழந்தை வசதியான வீட்டுல சென்னையில பெரிய படிக்கிற குழந்தையோட 24 மணி நேர வேலையும் கல்வி சார்ந்த சிந்தனை, கல்வி படிக்கிறது தான் அதுக்கு வேலை. அப்ப அந்த குழந்தை இப்ப நல்லா பெரிய இதுல வீட்டுல வசதியா இருந்து படிக்கிறது, அம்மா சொல்லிக் கொடுக்கறது, பாட்டி சொல்லிக் கொடுக்கறது, தாத்தா சொல்லிக் கொடுக்கறது, டியூஷன் போறதுன்னு படிச்சு ஒரு குழந்தை 100 மார்க் எடுக்குது பாத்தீங்களா? அது ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது. மாறாக இந்த அரசு பள்ளியில படிக்கிற குழந்தைகள் நீங்க இருக்கு பாத்தீங்களா, உங்களோட முழு நேர வேலை கல்வி இல்லை, கல்வி மட்டும் படிக்கிற வேலை இல்லை. நீங்க கிராமத்துல இருந்து வரீங்க, அப்பா ஏதாவது விவசாய வேலை பார்ப்பாரு, அம்மா ஏதாவது விவசாய வேலைக்கு போவாங்க. உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு பள்ளிக்கூடத்துல சொல்லிக் கொடுக்கறதா உண்டு, வீட்டுல சொல்லிக் கொடுக்கறதுக்கு சூழல் அப்பா அம்மாவுக்கு சரியா அமையாது. சில நேரங்கள் அப்பா அம்மாக்கள் படிக்காம கூட இருந்திருப்பாங்க. அப்ப நீங்களா உட்காந்து படிக்கணும். நீங்களா உட்காந்து படிக்கிறதுக்கு உங்களுக்கு படிக்கிறதுக்கு தனி அறை கிடையாது. படிக்கலான்னு உட்காந்து புத்தகத்தை திறந்தா அப்பதான் எருமாடு பின்னால் ஓன்னு கத்தும். அந்த எருமாடு சத்தத்தையும் தாண்டி நீங்க படிக்கணும். அதுக்கப்புறம் அங்க என்னடா பண்றீங்க, வாடா எனக்கு கொஞ்சம் உதவி பண்றான்னு சொல்லி மாட்டை குளிப்பாடுறது, ஆட்டை குளிப்பாடுறது, அதை பிடிச்சி கட்டுறது, இந்த வேலைகளை நம்ம பார்க்கணும். அப்புறம் லீவ் ஆயிடுச்சுன்னா மாட்டை ஓட்டிக்கிட்டு எங்க போகணும், போக வேண்டியிருக்கு, அப்பா கூட போகணும். ஏதாவது ஒரு வீட்டு வேலை, விவசாய வேலை செய்யணும். பெண் குழந்தைகள் அம்மா அப்பதான் உட்காந்து பெண் குழந்தைகள் படிக்க ஆரம்பிக்கும். அந்நேரம் அம்மாவோ ஆயாவோ வந்து அங்க என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க, இந்த மீனை கொஞ்சம் ஆஞ்சு கொடுப்பாங்க. ஏதாவது குழந்தைகள் படிப்பதற்கான சூழல் அரசு பள்ளியில, வீட்டுல, கிராமத்துல இருந்து படிக்கிற குழந்தைகளுக்கு படிக்கிற சூழல் இல்லை. அவங்க வேலை பார்த்துக்கிட்டே படிக்கிறாங்க. வேலை என்பது வீட்டு வேலை, அப்பா அம்மாவுக்கு உதவி, வீட்டுல இருக்கிறவங்களுக்கு உதவி, ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. குழந்தைகள் மீனாஞ்சு கொடுக்கணும், ஏதாவது அம்மாவோட வீட்டை பெருக்கணும், இதெல்லாம் பண்ணிட்டு படிக்கணும். அப்போ படிக்கிற நேரம் வீட்டுல குறைவா இருக்கு, சொல்லி கொடுக்கிறவங்களோட எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கு. அந்த சூழல்லையே இந்த குழந்தைகள் இவ்வளவு சிறப்பா படிக்கிறார்கள் என்றால், அங்க சொன்னல காலையில ஆரம்பிச்சு சாயங்காலம் வரைக்கும் AC room, AC bus, AC பள்ளிக்கூடம், கோச்சிங் கிளாஸ், அம்மா அப்பா ஆயா எல்லாரும் சொல்லி கொடுக்குற குழந்தை 100 மார்க் எடுக்குது பாத்தீங்களா? அதை விட இந்த அரசு பள்ளியில் படிக்கிற குழந்தை வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு நடந்துக்கிட்டு 30-40 மார்க் எடுக்கிறது 100 மார்க்கை விட சிறந்தது. இதுதான் கல்வி. இந்த குழந்தைய கொண்டாந்து இங்க விட்டீங்கன்னு வச்சுங்க, அது முட்டை தான் எடுக்கும், அதனால படிக்க முடியாது. சூழல்ல எனக்கு கொசு கடிக்குது, எனக்கு இங்கெல்லாம் ஒரே பேடா இருக்கு, என்னால் படிக்க முடியாதுன்னு இந்த பள்ளிக்கூடத்துல வந்து அந்த குழந்தைகள் படிக்க முடியாது. இப்படி ஒரு சூழல்ல சொல்லிக் கொடுக்குறாங்களா, அது ஆசிரியர், அரசு பள்ளி ஆசிரியர் இணையான ஆசிரியர் உலகத்துல நீங்க பார்க்க முடியாது. ஏன்னா நல்ல படித்த பரம்பரையில அப்பா அம்மா படிச்சவங்க எல்லாருமே படிச்சாங்க. பள்ளிக்கூடத்துக்கு வரும்போதே அந்த குழந்தைகள் எப்படி தெரியுமா வரும், அவங்க யூகேஜி எல்கேஜில வரும்போது வீட்டுல அப்பா அம்மா எல்லாம் ட்ரைனிங் கொடுத்தா கொண்டு வருவாங்க. வீட்டுல அவங்க படிச்சு சொல்லி கொடுப்பாங்க. அப்ப அந்த குழந்தைகளை வீட்டுல தயார் பண்ணி கல்வி சூழ்ந்த ஒரு குழந்தைகளுக்கு பள்ளிக்கூடத்துல வந்து சரியா படிக்கலைன்னா பேரண்ட்ஸ் குற்றம் சொல்லுவாங்க, நீங்க சரியா சொல்லிக் கொடுக்கல, நல்லா சொல்லிக் கொடுக்கணும் அங்க சொல்லுவாங்க. அப்ப ட்ரைனிங்கும் கொடுத்து பள்ளிக்கூடத்துலையும் கொடுத்து, பள்ளிக்கூடத்துல அந்த பெரிய பள்ளிக்கூடத்துல பணக்கார பள்ளிக்கூடத்துல படிக்கிற குழந்தைகளுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்குறது பெரிய விஷயம் கிடையாது, ஆல்ரெடி படிச்சுட்டு வருவாங்க. ஆனா நம்ம ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுக்கறது அப்பா அம்மா கல்வி அறிவு இல்லாம படிக்கிற சூழல் இல்லாம எவ்வளவு சிரமத்துக்குள்ள இருக்கிற அந்த பசங்களை கூட்டு வந்து அவங்களுக்கு படிப்பு சொல்லிக் கொடுப்பது சாதாரண விஷயம் இல்ல. உலகத்திலே அரசு பள்ளி ஆசிரியர்களை போல் கல்வியை சிறப்பாக சொல்லிக் கொடுக்கிற ஆசிரியர் எங்கேயுமே கிடையாது. இன்னொன்னு சொல்றேன், கல்வி தரம் நல்ல படித்த ஆசிரியர்கள் அரசு பள்ளி ஆசிரியர்கள் தான், தனியார் பள்ளியில அவ்வளவு கிடையாது. சும்மா டிகிரி படிச்சிருந்தா ஏதோ ஒரு சம்பளத்துக்கு வாமா வீட்டுல இருக்கிறதுக்காக, நம்ம வீட்டுல சும்மா இருக்கேங்க அதுக்காக நான் வேலைக்கு போறேன் டீச்சர்கள் தான் அதிகம் தனியார் பள்ளிக்கூடங்கள்ல. ஆனா அரசு பள்ளியில அப்படி கிடையாது. அரசு பள்ளியில டிகிரி முடிச்சிருக்கணும், டீச்சர் ட்ரைனிங் எடுத்திருக்கணும், அவங்களுக்கு தான் வேலை போட்டு கொடுப்பாங்க. ஒப்பிட்ட அளவில் பாத்தீங்கன்னா அவ்வளவு தரமான ஆசிரியர்களை வைத்துக்கொண்டு இந்த மாதிரி ஸ்ட்ரக்சர்ல எளிய குடும்பத்திலிருந்து ஒரு குழந்தைகளை கல்வி கொடுப்பது என்பது அரசு பள்ளி தான் கொடுக்கிறது. இந்த ஊர்ல இன்னைக்கு அரசு பள்ளி இல்லைன்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு கல்வி கிடையாது. அப்ப நம்ம எப்படி இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்றேன் குழந்தைகளை, நான் சொன்னேன்ல, அந்த குழந்தைகள் எல்லா 24 நேரம் படிச்சு அது 90 மார்க் வாங்குறது அது பெரிய விஷயம் இல்லை. படிக்கிற சூழல் இல்லாம அப்பா அம்மா உதவி பண்ணிக்கிட்டு வீட்டு வேலை பார்த்துக்கிட்டு, இப்படி கூட நான் சொல்லுவேன், எருமாடு மேய்க்கிறோம்ல அதை விட ஈஸியா படிக்கிறது. எருமாடு மேய்க்கிறது தான் கஷ்டம், ஆடு மேய்க்கிறது தான் கஷ்டம், அதையே செஞ்சிடறோம். வீட்டுல துணி துவைக்கிறது அது பார்க்கறது தான் கஷ்டம். படிக்கிறது படிக்க உட்காந்துட்டா கொஞ்ச நேரம் படிக்க எடுக்கும் போது நம்ம இவ்வளவு படிக்கிறோமே, இன்னும் படிக்கிறதுக்கு அதிக நேரம் எடுத்தோம்னா நம்மளை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. ஏன்னா நீங்க தான் திறமைசாலிகள். கொஞ்ச நேரம் உழைக்கு பஸ்ல போறீங்க, பஸ்ல வரீங்க, அரசு பஸ்ல போறீங்க, நடந்து போறீங்க, நடந்து வந்து படிக்கிறீங்க இல்லையா? இந்த சிறப்பு அரசு பள்ளி குழந்தைகளுக்கும் உங்களுக்கு உள்ள ஒரு மிக சிறந்த சிறப்பு. அப்போ பெரிய பள்ளி கல்வியில வித்தியாசம் கிடையாது. குழந்தைகளை நல்லா தெரிஞ்சுங்க. அரசு பள்ளியில படிச்சா கம்மி, தனியார் பள்ளியில வந்து படிச்சா அதிகம் அப்படிலாம் கிடையாது. எங்கும் கல்வி ஒண்ணுதான். உதாரணம் ஒண்ணு சொல்றேன். இப்போ ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு வருஷத்துக்கு 1 லட்ச ரூபாய் கட்டி படிக்குது ஒரு குழந்தை, 2 லட்ச ரூபாய் கட்டி படிக்குது. அந்த பள்ளிக்கூடத்து குழந்தை வந்து கல்வி சிறப்பா படிக்கும், அந்த பள்ளிக்கூடம் தான் சிறப்பா இருக்கும். அரசு பள்ளி இலவச கல்வி சிறப்பு இல்லைன்னு நினைக்காதீங்க. நம்ம வாட்ச் கட்டுறோம்ல கையில, கவனிங்க தம்பி, வாட்ச் கட்டுறோம்ல கையில, வாட்ச் கட்டுறது 1 லட்ச ரூபாய், 2 லட்ச ரூபாய், 10 லட்ச ரூபாய் கூட வாட்ச் இருக்குது. 10 லட்ச ரூபாயில வாட்ச் கட்டுறோம். என்ன அதே மாதிரி வாட்ச் 30 ரூபாயில வாட்ச் இருக்குது, இது இருக்கு இல்லையா? இப்போ 10 லட்ச ரூபாய் வாட்ச் வேற டைம் காட்டுது, 30 ரூபாய் டைம் வாட்ச் வேற டைம் காட்டுமா? நான் 30 ரூபாய் டைம் என்ன வாட்ச் என்ன டைம் காட்டுதோ அந்த டைமே நான் 10 லட்ச ரூபாய் வாட்ச் காட்ட மாட்டேன். என் வசதிக்கு ஏற்ற மாதிரி நான் மணி இன்னும் கூடுதலா காட்டுவேன்னா வாட்ச் ரிப்பேர் அர்த்தம் இல்லையா? அப்போ வாட்ச் நேரம் காட்டுறது உள்ள ஒண்ணுதான், வாட்ச் பிரேமுக்கு தான் விலையே தவிர உள்ள இருக்கிற வாட்ச் டைமுக்கு விலை கிடையாது. வாட்சோட டைம் 10 லட்சத்துக்கு ஒண்ணுதான், 30 ரூபா வாட்சுக்கு ஒண்ணுதான். அதுபோல் கல்வியின் தரம், அரசு பள்ளியில படிச்சா கல்வியின் உள்ளடக்கம் ஒண்ணுதான், தனியார் பள்ளியில படிச்சாலும் ஒண்ணுதான். அது ஸ்ட்ரக்சர் தான் மாறுபடுதே தவிர உள்ள இருக்கிற கண்டென்ட் மாறுபடல. இந்த கண்டென்ட்ல நீங்க படிச்சு அப்துல் கலாமாவோ இங்க படித்த பெரிய அறிஞர் அண்ணாவாகவோ நீங்க உலகம் முழுக்க போறதுக்கான வாய்ப்பு அரசு பள்ளி கொடுக்கும். இங்க இருக்கிற பெரியவங்க நம்ம விஜயகுமார் போன்றவர்களை, விஜயகுமார் சொன்ன உடனே எனக்கு செய்தி, அதனாலதான் இம்ப்ரெஸ் ஆகி நான் இங்க வந்து பள்ளிக்கூடத்துக்கு பார்க்க வந்தேன். இது இங்க இருக்கிற பெரியவங்க. இந்த இன்னொரு விஷயம், தனியார் பள்ளியில படிக்கிற ஒரு குழந்தை போனாங்கன்னா நன்கொடை அவங்க வாங்குவாங்க, ஏதோ ஒரு நன்கொடை அவங்க பள்ளிக்கூடத்தை நடத்தணும், வாத்தியாருக்கு சம்பளம் கொடுக்கணும் வாங்குவாங்க. ஆனா அந்த குழந்தைகள் அங்கிருந்து அரசு பள்ளி இங்க வந்தாங்கன்னா அந்த குழந்தைகளுக்கு 5000 ரூபாய் கொடுக்குறேன், அந்த குழந்தை இங்க வந்ததுன்னா அந்த குழந்தைக்கு நான் 5000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க பாத்தீங்களா? அது எவ்வளவு பெரிய சிறப்பான விஷயம். அவர்களுக்கு நீங்க பணத்தை கைத்தட்டணும். இது போன்றவர்களால தான் கல்வி இன்னைக்கு வந்திருக்குது. இது போன்ற விஷயங்களால தான் கல்வி வந்திருக்குது. நீங்க அரசு பள்ளியில படிக்க முடியல, பணம் கட்ட முடியலன்னா அங்க விட்டுட்டு வாங்க. விட்டுட்டு எவ்வளவு பேர் வந்தாலும் அவர்களுக்கு அந்த குழந்தைகளுக்கு 5000 ரூபாய் பணத்தை கொடுத்து இந்த பள்ளியில நான் சேர்ப்பேன்னு சொல்றது சாதாரண விஷயம் இல்ல. அதற்கு பின்னால் தந்தை பெரியார் இருக்கிறார், கர்ம வீரர் காமராஜர் இருக்கிறார், டாக்டர் கலைஞர் இருக்கிறார். இவங்கெல்லாம் நம்மளை படிக்க வச்சாங்க பாத்தீங்களா? அந்த உணர்வோடு இருக்கிற இவர்களோட இந்த சேவை மிகுந்த பாராட்டுக்குரியது. ஆசிரியர்களுக்கு என்னுடைய வணக்கத்தையும் தலைமை ஆசிரியர் நன்றியும் ஊர் பேர்களுக்கு என்னோட வணக்கம். இன்னைக்கு வந்து குடியரசு தினம். உங்களுக்கு இன்னொரு சிறப்பு சொல்றேன். அரசு பள்ளி எளிமையா ஒரு குடும்பத்துல வந்து படிச்சவங்க எவ்வளவு மேல வர முடியும்னு. இன்னைக்கு குடியரசு தினம். இந்த குடியரசு தினம்ங்கிறது இந்தியாவின் அரசியல் சட்டத்தை எழுதி நடைமுறைக்கு கொண்டு வந்த நாள் இன்னைக்கு அது. அந்த நாளை தான் குடியரசு நாளா நாங்கள் அறிவிக்கிறோம். இந்திய அரசியல் சட்டத்தை எழுதுனது யாரு? டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் எழுதினாங்க. இந்தியாவுக்கு அரசியல் சட்டத்தை எழுதி இங்க யார் எப்படி நடந்துக்கணும், பள்ளிக்கூடங்கள் எப்படி இருக்கணும்னு எழுதின இந்தியாவின் ஒப்பற்ற தலைவராக இருந்தவர் டாக்டர் அம்பேத்கர். அவர் எப்படி படிச்சார் தெரியுங்களா? அவர் இது மாதிரி ரொம்ப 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 சாதாரண பள்ளிக்கூடத்துல படிச்சாரு. படிக்க விட முடியாத சூழல், பள்ளிக்கூடத்துல கூட அவர் சேர்க்க முடியாம துன்பப்பட்ட போது கூட, பள்ளிக்கூடத்துல அவர் கல்வி சொல்லிக் கொடுக்கறது கூட தடை பண்ண போது கூட அதையெல்லாம் மீறி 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 ஃபைட் பண்ணி ஃபைட் பண்ணி ஃபைட் பண்ணி படிச்சு நல்லா தெரிஞ்சுங்க. அவர் தனியார் பள்ளிக்கூடத்திலயோ 1 லட்சம் ரூபாய் நன்கொடை பள்ளிக்கூடத்திலயோ படிக்கல, ஒரு சாதாரண பள்ளிக்கூடத்துல படிச்சாரு. அங்க அவரை படிக்க விடாம தடுத்த சூழலையும் தாண்டி போராடி போராடி கல்லூரி படிப்பு வரைக்கும் படிச்சு வெளிநாட்டுல படிச்சு கடைசியில நம்மள மாதிரி சாதாரணமா ஆரம்பித்த அவர் தான் இன்னைக்கு இந்தியாவின் அரசியல் சட்டத்தையே எழுதியிருக்கிறார்னு ஒரு பெரிய நிலைக்கு வந்திருக்கிறார் பாத்தீங்களா? உங்கள ஒரு சிறப்பான அம்பேத்கர் வரணும், உங்கள சிறந்த அண்ணல் அம்பேத்கர் வரணும், உங்கள இருந்து வந்து அறிஞர் அண்ணா வரணும். அது மாதிரி கல்வியை நீங்க சிறப்பா கொண்டு போகணும். அதுவும் விஜயகுமார் வந்து இந்த கட்டடத்துக்கு 20 லட்சம் ரூபாய் கட்டி கொடுத்திருக்கிறாரு.
21 லட்சம் சார்.
21 லட்சம். இந்த 20 லட்சம் இல்ல 10 லட்சம் இருந்தா பள்ளிக்கூடமே ஆரம்பிச்சிடலாம் இல்ல?
உண்மைதான் சார்.
உண்மை. ஒரு 10 லட்சம் ரூபாய் தான் தனியார் பள்ளிக்கூடத்தை நீங்க 10 லட்சம் கூட தேவையில்லைன்னு ஒரு வீட்லயே கொஞ்சம் போல வச்சுட்டு ஒரு 4 லட்சம் 5 லட்சத்தை வச்சு ஆரம்பிச்சுட்டா இது மாதிரி கான்வென்ட் போட்டா கொண்டாந்து அவங்களே நன்கொடை கொடுப்பாங்க. மீதி கட்டடத்தை காசை வாங்கி கட்டிடலாம்.
இங்கேயே ஆரம்பிச்சிடலாம் சார்.
இங்க இல்ல, வெளியில தனியார் சொல்றேன். 5 லட்சம் இருந்தா தனியார் பள்ளிக்கூடத்தை நடத்திட்டு அதை முதலீடா வச்சு பல லட்சங்கள் சம்பாதிக்க முடியும். இங்க சூழல் கல்வி அப்படி மாறி இருக்குது. அந்த நேரத்துல 20 லட்சம் ரூபாய் ஒரு அரசு பள்ளிக்கு ஒரு கட்டடத்துக்கு நிதியா கொடுத்திருக்கிறாருங்க. இப்ப செய்தி நான் ஒரு சொன்ன உடனே கேள்விப்பட்டேன்.
21 லட்சம்.
ஆமா, 21 லட்சம் அவர் திருத்திக்கிட்டே இருக்காரு. 21 லட்சம் அது வந்து மிக சிறப்பானது. பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் அவருக்கு வந்து நம்ம பலத்தை கைத்தட்டணும். இது மாதிரி ஒவ்வொருத்தரும் வரணும்.
ஒவ்வொருத்தரும் வந்து அவங்கவுங்க அந்தந்த பகுதியில் இருக்கிற வசதியா இருக்கவங்க அவங்கவுங்க பள்ளிக்கூடத்துக்கு செய்வதும், அதுக்கு வந்து வேற பள்ளிக்கூடத்துல 5000 பணம் கொடுக்கறதும் வந்திருக்குது. இதுல வந்து நான் அவரோட அனுமதி இல்லாம இங்க பேசுறேன். இந்த 10ஆம் வகுப்பு தேர்வில் சிறந்த மதிப்பெண்கள் எடுத்து மிக சிறப்பாக வந்து யார் வெற்றி பெறுகிறார்களோ அந்த மாணவர்களுக்கு எல்லோரும் நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய பரிசை பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் உங்களுக்கு சிறப்பாக செய்வாருங்கிறதையும் நான் அவரோட உரிமையில வச்சு நான் சொல்றேன். அதனால் இந்த பள்ளி தமிழ்நாட்டிலேயே நான் வந்துட்டு பேசுறேன். வர பொது தேர்வுல 10ஆம் வகுப்பு மாணவர்கள் 100% அந்த வகுப்புக்குள்ள போய் பார்த்தேன். வகுப்புல இலக்கு 100% போர்டில் எழுதி போட்டிருக்கு. அந்த எழுதி போட்டிருக்காங்கல்ல ஆசிரியர் இலக்கு 100%ன்னு. நான் அடுத்த முறை வரும்போது இந்த விழாவில் வெற்றி விழாக 100% மாணவர்கள் தேர்ச்சி அடைந்தார் என்கிறத கேள்விப்படணும். தமிழ்நாட்டில் முக்கியமான மதிப்பெண் எடுத்த மாணவர்கள் இங்கிருந்து வர்றாருங்கிறத ஒரு சிறப்பு வாழ்த்து உங்களுக்கு சொல்லிக் கொள்கின்றேன். நன்றி.
தம்பி இல்லைங்க.
ஓகே, நன்றி ராஜா. நல்லா படிக்கணும் என்ன?
நேரம் நேரம் போர்டு நேரம்.